விவசாயி ஏர் முனைதனில் பூமி கீறிப் பிளந்து நிலம் செம்மைப்படுத்தும் அழகிய தமிழ்மகன் உழவன். வரப்பு வரிகளில் வயல் கவியெழுதி விளைச்சல் பாடல் இசைக்கும் கலைஞனவன் உழவன். மாட்டுக்கு மரியாதை, இயற்கைக்கு நிலபூஜை, வறுமையிலும் விவசாயம், இறைநிலையில் மனிதனவன் உழவன். உலகம் பசியார தன் உணவுக்கும் வைக்காது விதை விதைக்க எடுத்து வரும் மானிட புனிதனவன் உழவன். கூட்டுக் குடும்பமதில் குறைகள் தனை நீக்கி நிறைவழகண்ட அனுபவ கிழவனவன் உழவன். ஆக உழவின்றி உணவு, உணவின்றி உயிர், உயிரின்றி உலகம், உலகமின்றி எதுவும் இல்லை என்பதால் விவசாயம் காப்போம், விவசாயி நேசிப்போம். நன்றி.